அடேங்கப்பா இவ்வளோ கலெக்ஷனா, ஏங்கப்பா இவ்வளோ கோடியா, என்னது இந்த பணம்லாம் இங்கே தான் இருக்கா, ஐயோ அந்த பைய எடுத்துட்டு வாங்க, பொட்டி எடுத்துட்டு வாங்க, இப்படி எல்லாரும் வந்து பரபரப்பாக பேசிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, ஒரு படத்துடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பெரிய ஹீரோவுக்கு வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோ ஆகுதோ அதை பொறுத்து தான் மார்க்கெட் அவருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அந்த வகையில் ஏராளமான ஹீரோக்கள் இருந்தாலும் நம்ம ரஜினி, கமல், விஜய், அஜித், அப்புறம் வந்து தனுஷ், சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, சிம்பு, இப்படி வந்து பெரிய பெரிய ஸ்டார்ஸ் அப்படியே வரிசையாக சொல்லி இன்னைக்கு பிர பிரதீப் ரங்கநாதன், இவங்க எல்லாருக்குமே வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனுங்கிறது ஒன்று இருக்குது. ஒரு ஓப்பனிங் இவர் நடித்தா அந்த படத்தை வந்து ஃபஸ்ட்டு ஷோ வந்து பார்க்க வந்துடுவாங்க சார், ஓப்பனிங் ஆரம்பிச்சிடும் சார், கலெக்ஷன் ஆரம்பிச்சு சார், கல்லா கட்ட ஆரம்பிச்சிடும் சார் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வகையில் தான் இந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ வந்து புது படங்கள் ரிலீஸ் ஆகிறதோட பழைய படங்கள் திருப்பி rerelease ஆகுது. இந்த பழைய படங்கள் rerelease ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு செலவு பண்ண தொகை எவ்வளோன்னு தெரியாது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பண மதிப்பில் ஆக்சுவலாக சொல்ல போனால் இப்படி இப்படி வச்சுக்கோங்களேன், தளபதி விஜயோட படம் நினைத்தேன் வந்தாய், அந்த படம் வந்து ரம்பாவும் தேவயானியும் நடிச்சிருப்பாங்க. அந்த படம் வந்து அந்த காலத்தில் என்ன சொன்னாங்கன்னா ஒரு கோடி ரூபா பொருட்செலவில் எடுத்த படம் சார், அது பெரிய படம் அப்படின்னாங்க. இப்போ அந்த படத்தை rerelease பண்ணான்னு வச்சுக்கோங்க. இப்போ இப்போ வந்து சாதாரணமாக ஒரு நான் ஒரு விஜயோட கிரேசியஸ்ட் ஃபேன்ஸ் அப்படின்னால விஜய் படங்கள் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படும் போது சாதாரணமாக அந்த படம் ஓரளவுக்கு ஓடிச்சுனாவே ஒரு மூணு நாலு கோடி வந்துடும். இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கு, பழைய படத்தை எடுத்து rerelease செய்வது. நாம ஏன் புதுசாக எடுக்கணும்? இல்லை, பழைய படங்கள்லாம் கம்மியான பட்ஜெட் எடுக்கப்பட்டது. அந்த கம்மியான பட்ஜெட்டில் அன்றைக்கி எடுத்து, அதான் என்னென்னா அன்னைக்கு நான் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இந்த வீட்டை கட்டினேன் தம்பி, இன்னைக்கு அதுவோ தம்பி ஒரு நாலஞ்சு கோடி அப்படின்னாங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ தமிழ் திரைப்படங்கள். அன்னைக்கு ஹிட்டான படங்கள்லாம் இன்னைக்கு இன்னும் கலெக்ஷனில் பிச்சு உதறுது. அதில் என்ன ஆயிடுச்சு சமீபத்தில் ஏன் இந்த பேச்சு வருது அப்படின்னா, வரிசையாக rerelease பண்ணிட்டு இருந்தாங்க. விஜய் படம் வந்து கில்லி பண்ணாங்க, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி குஷி பண்ணாங்க, இந்த மாதிரி எல்லாம் எல்லாம் வந்து rerelease பண்ணாங்க. எல்லா படமும் போயிட்டு தான் இருந்தது. இங்கே வந்து ஒரு டப்புன்னு ஒரு சர்ச்சை வருது. எங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் அவருடைய படமும் மனிதன் ரிலீஸ் ஆச்சு, தளபதி rerelease ஆச்சு. பட் இப்போ வந்து என்னென்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இந்த படம் ரீ ரிலீஸ்க்கு அப்புறம் பயங்கரமான டாக்காக இருக்குது. என்ன அப்படி அப்படின்னு பார்த்தா padaiyappa padaiyappa rerelease வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, ஏகப்பட்ட ஸ்க்ரீன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தேழு தேட்டர்ஸில் வந்து போட்டிருக்காங்க. முப்பத்தேழு தேட்டர்ஸில் ஒரு தேட்டரில் ஆவரேஜாக நாலு ஷோ வச்சா கூட நூற்றி நாற்பது ஷோ கிட்ட போகுது. எல்லாருமே நாலு நாலு ஷோ ஓடுது. இன்றைக்கும் அந்த படம் வந்து எப்படின்னா, அதாவது இந்த இது சொல்லுவாங்கல்ல, மக்களுக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா அது ஒரு பயங்கர ரிமெம்பரன்ஸ் ஆயிடுச்சு, கண்டிப்பாக போய் ஆகணும் அப்படின்னு ஆயிடுச்சு. அதுவும் சூப்பர் ஸ்டாரோட ஃபேன்ஸ் எல்லாம் பெரிய ட்ரீட் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த டைமில் அந்த படம் வந்து வரும்போது அந்த படம் வரும்போது எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் நிறைய ஏசி தேட்டர்ஸ் கூட கிடையாது. நிறைய ஏசி தேட்டர்ஸ் கிடையாது தமிழ்நாட்டில், எல்லா தேட்டரும் ஏசி கிடையாது. ஆனால் இப்போ வந்து எல்லாம் மல்டிப்ளெக்ஸு, ஏசி தேட்டரு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எல்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது தேட்டர் லெவல்லாம். டிஜிட்டல் மயமானதுக்கு பிறகு இப்போ இந்த padaiyappa rerelease வந்து வேற ஒரு லெவலை டச் பண்ணியிருக்கு கலெக்ஷன் வைஸில். கலெக்ஷன் வைஸில் சூப்பராக கலெக்ஷன் ஆகிருக்கு சார். தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த கலெக்ஷனு, ஓவர்சீஸில் இப்படி கலெக்ஷனு, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இப்படி கலெக்ஷன், இப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து இல்லை என்னது இவ்வளோ கலெக்ஷனா, தளபதியுடைய அந்த கில்லி தெரியும்ல எவ்வளோ கலெக்ஷன்னு, அதை விட இது கம்மி தான் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க.
அதாவது என்னன்னா, இது சமூக வலைதளங்களில் வந்து எப்பவுமே வந்து இவர் தான் நம்ம டாப் ஒன்று, இவர் தான் நம்ம டாப்பில் இருக்கார், அவர் படம்லாம் இப்போ கம்மியான கலெக்ஷன் தான் அப்படின்னு பேசுகிறத ஒரு வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. இதை பிரேக் பண்ணல. இப்போ லியோவுடைய சாதனையை வந்து இவர் நம்ம சூப்பர் ஸ்டார் முறியடிப்பாரா, கூலி முறியடிக்குமா, இப்படிலாம் கேட்டுட்டு இருக்காங்க வரிசையாக. அது ஆக்சுவலாக அது வந்து கிராஸ் பண்ணிடுச்சு, அது கிராஸ் பண்ணிடுச்சு. பட் இருந்தாலும் வந்து இதுதான் டாப்பு, இது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது இப்படிங்கிறத வரிசையாக பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்காங்க. கலெக்ஷனில் நம்பர் ஒன்று நம்பர் டூ அப்படிங்கிறதெல்லாம் வேறு. இந்த இடத்துல வந்து ரொம்ப முக்கியமாக வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னா, படம் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்கிறது தான். கில்லி இன்ட்ரெஸ்டிங்கான மூவி, நல்ல ஒரு கதை, நல்ல ஒரு கதையமைப்பு, சூப்பரான டைரக்ஷனு, செமையாக போகும். padaiyappaவும் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான மூவி, செமையாக போகும். இந்த ஸ்டார்ஸுக்கு இது விருப்பம்னா இந்த ஸ்டார்ஸுக்கு இது விருப்பம், அவ்வளோதான். ஸோ இந்த இடத்துல வந்து என் படம் தான் நல்லா ஓடிச்சு, உன் படம் தான் நல்லா ஓடிச்சு, இந்த படம் தான் கலெக்ஷன் ஆச்சு, அந்த படம் தான் கலெக்ஷன் ஆகலை, அதை விட இது பெட்டராக கலெக்ஷன் ஆச்சு அப்படின்னு சொல்கிறதுல எந்த விதமான அர்த்தமும் கிடையாது அப்படிங்கிறது தான். அந்தந்த ஃபேன்ஸு, அந்தந்த ரசிகர்கள் அந்தந்த படத்தை கொண்டாட தான் செய்வாங்க. அப்படி கொண்டாடும் போது அந்த படங்களுக்கு வந்து நல்ல வரவேற்பு கிடைக்க தான் செய்யும். நம்ம எந்த பழைய படத்தை ரீலீஸ் பண்ணால் இன்னும் நல்லா கலெக்ஷன் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போது எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த ட்ரெண்டுக்கு நம்ம வந்து ஒரு விஜயோடைய படம் அதாவது ரிலீஸ் பண்ண ரீ ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னா லவ் டுடே, காதலுக்கு மரியாதை, இதெல்லாம் வந்து அவருடைய லேண்ட்மார்க் ஃபிலிம். பிரியமுடன், இதெல்லாம் வந்து பயங்கர லேண்ட்மார்க் ஃபிலிம். இப்போ அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணால் எப்படி இருக்கும், திருமலை அது பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கணும். அதில் என்ன பண்ணலாம், என்ன பெஸ்ட்டான படங்கள் இருக்குது, அந்த பெஸ்ட்டான படங்கள், அதாவது அன்னைக்கு இன்னைக்கு எப்போ பார்த்தாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி சில படங்கள் இருக்கும், அதெல்லாம் பண்ணால் ரீ ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் விஷயம். ஆனால் அதை பற்றி யோசிக்காமல் இந்த படம் எங்கள் கலெக்ஷன் தான் ஜாஸ்தியாச்சு, இதனால இந்த இதுதான் ஜாஸ்தியாக வந்தது, இவரெல்லாம் வந்து இவர் படம்லாம் ஒன்றுமே ஓடாது அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் ஃபேன்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. அது சரியாக வராது. நான் இப்போது சொல்கிறேன், ரொம்ப நாளைக்கு முன்னாடி மன்னன் படத்தில் ஒரு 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 ஜோக்கோட வந்தது. உங்கள் ஒய்ஃப் தான் நம்பர் ஒன்றுங்கிறாங்களே, நீங்கள் எப்பவுமே நம்பர் டூன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு அதுக்கு ரஜினி சார் ஒரு பதில் சொல்கிறார். ஒரு குழந்தைகிட்ட போய் உனக்கு ஒரு சாக்லேட் வேணுமா ரெண்டு சாக்லேட் வேணுமான்னு கேட்டால் அந்த குழந்தை என்ன சொல்லும்? ரெண்டு சாக்லேட் தான் கேட்கும். அப்போ ஒன்று பெருசா ரெண்டு பெருசா? ரெண்டு தான் பெருசா, அப்போ நான் தான் பெருசு அப்படின்னு வேறு. அப்போது இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டாவது இடம்னு சொன்னால் கூட ஒன்று பெருசா ரெண்டு பெருசா, ரெண்டு தான் பெருசா, அப்போ அவர் தான் பெருசு அப்படின்னு அப்புறம் பேச வேண்டியிருக்கும். இது சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு ஃபேன்ஸுக்கு நடுவில் மோதலாக இல்லாமல் ஆல்ரெடி வந்து சூப்பர் ஸ்டார் ஒரு மேடையில் சொல்லியிருக்காரு, விஜயோடைய விஜய் வந்து நல்ல சொந்த சொந்த முயற்சியால் முன்னேறி வருவார், நான் ஒரு பக்கம் இந்த மாதிரி படம் பண்ணியிருக்கேன், எனக்கு போட்டி நான் தான், அவருக்கு போட்டி அவர் தான், அவரே சொல்லியிருக்காரு, என்னையும் அவரையும் கம்பேர் பண்ணாது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருக்காரு. So do not compare. அவர் ஒரு ஸ்டார், இவர் ஒரு ஸ்டார். என்ன நினைச்சாலும் இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரோட உயரத்தை இன்னொருத்தர் அடைய முடியாது, கமலஹாசன் சாரோட உயரத்தை இன்னொருத்தர் அடைய முடியாது, ஒரு விஜயோடைய உயரத்தை இன்னொருத்தர் அடைய முடியாது. அதுக்கு எல்லாத்துக்குமே பல ஆண்டுகள் பல படங்கள் பண்ணி அந்த பாதையை கடக்கிறதுக்கு டைம் ஆகும். எவ்ரி இண்டிவிஜுவலுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் தரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது உங்களுக்கு புரியுதான்னு தெரில.
இங்கே யாரையும் நான் ஏற்றத்தாழ்வாக பேசலை, இவர் பெரிய பெரிய ஆள், இவர் ரொம்ப சின்ன ஆள் அப்படி கிடையாது. இந்த இடத்துல வந்து எவ்ரிபடி should be respected. தல அஜித்துடைய அந்த ஒரு ஜானர் ஆஃப் ஃபிலிம்ஸை, அவர் நடித்த அவருடைய வெற்றி, அவருடைய ஃபேன் பேஸை இன்னொருத்தர் கொண்டு வர முடியும். அதை விட நான் தான் சார் ஜாஸ்தி சொல்லவே முடியாது. இதுக்கு விஜய் ஆல்ரெடி வந்து ஒரு மேடையில் ஒரு தடவை சொன்னார், இங்கே இந்த இந்த ஊரில் ஒரே ஒரு மக்கள் தலை, ஒரு எம்ஜிஆர்னா ஒருத்தர் தான், சிவாஜினா அது ஒருத்தர் தான், ரஜினினா அது ஒருத்தர், சூப்பர் ஸ்டார்னா அது ஒருத்தர் தான். இப்படி ஒன்றுனா சொன்ன தளபதினா அது ஒரு தலைனா ஒருத்தர் தான். இது எல்லாமே தெரிஞ்ச ஒன்று. No one is comparable to any one. அதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். எவ்ரி இண்டிவிஜுவலுக்கு பெரிய டேலண்ட் இருக்குது, எவ்ரி இண்டிவிஜுவலுக்கு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது, எவ்ரி இண்டிவிஜுவலுக்கு ஒரு ஆக்டிங், அவங்களுக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்குது, ஒரு மாடுலேஷன் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருக்குது. அந்த ஸ்டைலு எல்லாராலையும் விரும்பப்படுதா இல்லை அவங்களுடைய ஃபேன்ஸ் மட்டும் தான் ரசிக்கிறாங்களா? அங்கே தான் அவங்க வந்து பெருசு சின்னது, ஓகே இவங்க நிறையா படம் ஓடுது, இவங்களுடைய படங்கள் நிறைய பேர் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய யோசிப்பாங்க. அதனால் இந்த மாதிரியான சர்ச்சைகள் கிளப்ப வேண்டாம் என்பதுதான் நாம் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான கருத்து. அதான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால் இந்த நீங்கள் நம்பர் ஒன்று நான் நம்பர் டூ அதெல்லாம் சொல்லாமல் நீங்களும் போய் padaiyappa படம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பர் ஸ்டாரோட ஸ்டைல்னா என்ன அப்படிங்கிறதையும், ரம்யா கிருஷ்ணன் வந்து அப்படி சேரில் உட்காந்துருக்கும் போது இவர் அந்த ஷால் அப்படி தூக்கி போட்டு எடுத்து அந்த ஊஞ்சலில் அப்படி உட்காந்து கால் மேலே கால் போட்டுட்டு உட்காருவார் இல்லையா, அந்த ஸ்டைல் என்னங்கிறத இது வரைக்கும் நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, டிவியில் பார்த்துருப்பீங்க, அப்படி சும்மா லைட்டாக சின்ன ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்க. பெரிய ஸ்க்ரீனில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அப்போ தெரியும் சூப்பர் ஸ்டார்னா யாருன்னு.